Madurai Suresh Karur, sorry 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 Karur Suresh and Cholairaja, Baburaj and Nagaraj.
Diamond Star அதை எதிர்த்து ஆடும் அணி S V sports club Thalavumalai.
எப்பா விளையாட கூடுகிற அணியிலே நம்மளது தளவுமலை அணி விளையாடுகிறது. நம்
முன்கால் கட்டத்திலே வெற்றி வாய்ப்பினை இழக்கின்ற அந்த அணி தங்களுக்குரிய முன்கால்கட்ட பரிசு தொகையினை விழா மேடையிலிருந்து பெற்றுச் செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இதற்கு முன் வெற்றி வாய்ப்பினை இழந்த கேஜி நத்தகடியூர் அணி வந்து தங்களுக்குரிய முன்கால்கட்ட பரிசு தொகையினை பெற்றுச் செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
தண்ணி தண்ணி ரெடி பண்ணீங்களா தம்பி? அணிகளுக்கான தண்ணி ரெடியா இருக்கா? தண்ணி தண்ணி கொண்ட தம்பி. Diamond Star பி மேட்டுப்பாளையம் அதனை எதிர்த்து S V sports club Thalavumalai.
ஏதேனும் குறைகள் இருந்தால் விழா கமிட்டியினர் தெரிவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். எங்கம்மா?
இதனை அடுத்து ஏழாவது முன்கால்கட்ட போட்டியாக சண்முக அகாடமி திருப்பூர் அதனை எதிர்கொள்ள வேண்டியது விவேகானந்தா யூனிவர்சிட்டி கோவை முன்கால்கட்ட போட்டி. ஏழாவது முன்கால்கட்ட போட்டியாக சண்முக அகாடமி திருப்பூர் விவேகானந்தா.
யூனிவர்சிட்டி கோவை. இது உங்களுக்கு முதல் அழைப்பு. மூன்றாவது அழைப்பு கொடுத்தவுடன் இரண்டு அணிகளும் களத்தில் களம் காண வேண்டும்.
அருமையான
அருமையான பிடி, அருமையான பிடி,
எஸ் we Thalavumalai.
முன்கால் கட்டத்தில் வெற்றி வாய்ப்பினை இழந்த third raid, third raid S V sports third raid. A M K C Gobi, K G I Nathakadaiyur, K A K C Namakkal. இந்த மூன்று அணிகளும் வந்து தங்களுக்குரிய முன்கால் கட்ட பரிசு தொகையை பெற்றுச் செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதே போல் முன்கால் கட்டத்தில் வெற்றி வாய்ப்பை நல்கின்ற அணிகள்
அருமையான Diamond Star பிப்பாளையம்.
அருமையான பிடி.
முன்கால் கட்டத்தில் வெற்றி வாய்ப்பின்ற அணிகள்
ஒன்று ஒன்று
இரு அணிகளும் சமமான வெற்றி புள்ளிகள் ஒன்று ஒன்று.
ஒன்று. Two points Diamond B Mettupalayam.
Diamond star P Mettupalayam மூன்று, எஸ் we Thalavumalai ஒன்று. Diamond star P Mettupalayam மூன்று, எஸ் we Thalavumalai ஒன்று.
ஒன்று.
ஏஎம்கேசி கோபி அணிக்கு தற்போது முன்கால் கட்ட பரிசு தொகை வழங்கப்படுகிறது.
ஆயிரம். முன்கால் காட்ட போட்டியில் தோல்வியுறும் அணிகளுக்கு ரூ ஆயிரம் வழங்கப்படும் என அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். விழா மேடைக்கு வாங்க. அணியின் தலைவர் விழா மேடைக்கு வாங்க.
வேலமுகத் ஏஎம்கேசி கோபி K K C K K C A Namakkal.
ரசிகர்களின் கவனத்திற்கு Diamond Star B Mettupalayam அணியினர் எஸ் we sports club நடத்தும் இரண்டாம் ஆண்டு விளையாட்டுப் போட்டியில் கலந்து கொண்டவர். அவர்கள் முதலாம் ஆண்டு விளையாட்டுப் போட்டிகளின் சாம்பியன் என்பதை இப்போது நினைவு கூறுகிறோம். அருமையான போட்டி,
Raider out. Time out S V Thalavumalai.
முன் காலகட்ட பரிசு கே கே சி நாமக்கல். முன் காலகட்ட பரிசானது கே எம் கே சி கோவி ஆயிரம் வழங்கப்பட்டது.
அருமையான புள்ளி. Third raid, do or die.
Third raid. Third raid S V Sports.
அனைத்து பார்வையாளர்களும் கைதட்டி விசிலடித்து வார்ப்பினை மீண்டும் சிறப்பாக மாற்ற உதவுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏதாவது உள்ளூர் அணிக்கு ஏதாவது உற்சாகமா கை தட்டுங்கப்பா. அருமையான பிடி. மொத்தம் மூன்று புள்ளிகள். Diamond Star ஒன்பது, எஸ் வி Thalavumalai ஒன்று.
First half two time out over S V Thalavumalai. No more time out. Captain and coach noted. First half two time out over.
இதனை இதனையடுத்து களம் காண வேண்டிய அணிகளை அறிவிக்குமாறு அன்புடன் உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
அடுத்து ஆட வேண்டிய அணியினை அறிவிக்குமாறு ஆனந்த் அவர்களை தேனியிலிருந்து கேட்டுக்கொள்கிறோம்.
ஒன்பது ஒன்று. Diamond Star B Mettupalayam ஒன்பது, S we sports club Thalavumalai ஒன்று. எல்லாம் கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. உங்க உள்ளூர் டீம் கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. உங்களோட ஆதரவு ரொம்ப முக்கியம்.
கேட்டுக்கொள்கிறோம்.
நம்ம விளையாடக்கூடிய அணியானது நம்ம
ஆறுமையான வெற்றி புள்ளி, மேலும் வெற்றி புள்ளி Diamond Star B Mettupalayam.
பார்வையாளர்கள் நமது அணியை உற்சாகப்படுத்தி கிரண்ட ஊசி அவர்களை பலப்படுத்தும்படியாக உங்களை கேட்டுக்கொள்கிறேன்.
பதினொன்று ஒன்று.
மிகச்சிறப்பான பிடி Diamond Star.
Diamond Star P Mettupalayam பனிரெண்டு, எஸ் we Thalavumalai ஒன்று.
பன்னிரண்டு ஒன்று. இதே ஆடுகளத்தின் முன்னாள் champions Diamond Star B Mettupalayam அணியினரும் S we Thalavumalai அணியினரும் தற்போது களத்தில் பன்னெண்டு ஒன்று.
ஆனா லைட்
ஆனா லைட் ஆஃப் ஆயிடுச்சு பாருங்க.
கரெக்ட்.
ஹலோ டெஸ்டிங். அண்ணா லைட் ஆஃப் ஆயிடுச்சுனா
எஸ் we sports club நடத்தும் முதலாம் ஆண்டு போட்டியில்
இரவுக்கு மட்டுமே
வெற்றி பெற்ற முன்னாள் champions Diamond Star B Mettupalayam அணியினரும் எஸ் we Thalavumalai அணியினரும் தற்போது களத்தில் உள்ளனர்.
ஏன்னா விஸ்வநாதல கொசு வந்தாடா.
எல்லாம் கைத்தறி உற்சாகப்படுத்துங்க. கைத்தறி மட்டும்தான் போட்டியை விருப்பப்பட்டு போவோம்.
ஆனா அதுக்கு முன்னாடி லைட் ஆஃப் ஆயிடுச்சுன்னா
எல்லாம் உள்ளூர் அணிக்கு ஆதரவு இருக்குங்க.
ஆ ஓகே, நான் ஆயிடுச்சு.
பன்னெண்டு ஒன்று.
டைமண்ட் ஸ்டார் பி மேட்டுப்பாளையம் பனிரெண்டு, எஸ் we Thalavumalai ஒன்று.
உங்களுடைய கார்ட்லெஸ் மைக் இருந்தா கொடுத்துருங்கப்பா, கீழே போயிரு.
மேல ஒரு புள்ளி எஸ்வி Thalavumalai. கைத்தட்டி உற்சாகம் ஒரு ஒவ்வொரு கைத்தட்டும் இந்த டீமை வெற்றி பெற ரொம்ப முக்கியமான புள்ளிகள் கொடுக்கும்.
ஆனா ஆனா ஒரே ஆனா லைட் போட்டுனா ஒயர் ஏதோ பிரச்சனையா இருக்குது.
யூடியூபில் தொட்டா தெரியாதுப்பா.
ஓகே,
உள்ள வரைக்கும் நீங்கள் கொடுக்கும் கைத்தட்டல் வந்து கண்டிப்பா மேட்சை மாத்தும். ரசிகர்களை கவனத்திற்கு. Diamond Star பி மேட்டுப்பாளையம் பன்னெண்டு, எஸ்வி Thalavumalai ரெண்டு. எல்லாம் உற்சாகமா கைத்தட்டல் கொடுங்க. ரைடர் பாயிண்ட் இருக்கு, நீங்க கைத்தட்டல் கொடுக்கணும். கைத்தட்டல் கொடுங்க. எல்லாம் உற்சாகமா கைத்தட்டல் கொடுங்க. உங்க உள்ள வரைக்கும் நீங்க ஆதரவு தெரிவிக்காம யார் கொடுக்க போறா? எஸ்வி Thalavumalai ரெண்டு பாயிண்ட். எடுங்க,
மிக அருமையான புள்ளி.
எடுத்துட்டாங்க, எடுத்துட்டாங்க.
Third right, third right.
அருமையான புள்ளி அருமா, சூப்பர். பதிமூன்று மூன்று. சூப்பர். நீங்க கொடுக்க கை உண்மையிலே கண்டிப்பா
Diamond Star பி மேட்டுப்பாளையம் பதிமூன்று, எஸ் we Thalavumalai மூன்று.
கைத்தட்டல் கொடுங்க. நீங்க கொடுக்குற கைத்தட்டல் தான் ரைடர் பாயிண்ட் எடுப்பாரு. பதிமூன்று மூன்று. அருமையான புள்ளி நண்பா. பதிமூன்று மூன்று. டைமண்ட் ஸ்டாருக்கு மேலும் ஒரு போனஸ் பாயிண்ட். பதினான்கு மூன்று.
Diamond Star பி மேட்டுப்பாளையம் பதினான்கு, எஸ் we Thalavumalai மூன்று.
மேலும் ஒரு புள்ளி. முன்னாள் champion Diamond Star B Mettupalayam.
பதினைந்து மூன்று என்ற புள்ளி கணக்கில் களத்தில் டைமண்ட் ஸ்டார் பி மேட்டுப்பாளையம் மூன்று புள்ளிகளுடன் எஸ் வி தலவுமலை. முதல்
Diamond star P V Mettupalayam பதினைந்து, எஸ் வி Thalavumalai மூன்று.
பதினைந்து மூன்று. முதல் அரைப்பாதி ஆட்ட முடிவில் டைமண்ட் ஸ்டார் பி மேட்டுப்பாளையம் பதினைந்து புள்ளிகளும் எஸ் வி கிழக்கு தலவுமலை அணியினர் மூன்று புள்ளிகளும் பெற்ற களத்தில் உள்ளனர்.
இதனை அடுத்து களமிறங்க வேண்டிய அணிகளை அறிவிக்குமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
பன்னிரண்டு புள்ளிகள் முன்னிலையில் டைமண்ட் ஸ்டார் பி மேட்டுப்பாளையம் அணியினர் எஸ் வி தலவுமலை அணியினர் மூன்று புள்ளிகளும் டைமண்ட் ஸ்டார் பி மேட்டுப்பாளையம் அணியினர் பதினைந்து புள்ளிகளும். உங்களுக்காக இந்த நிகழ்ச்சியை தொடர் நேரலையாக இரண்டு நாட்களையும் தாண்டி வழங்கிக் கொண்டிருப்போம் எஸ் கே SPORTS மீடியா எழுமத்தூர் மற்றும் SRM KABADDI அவர்களுக்கு எங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மூன்று பதினைந்து ரசிகர்களின் கவனத்திற்கு மூன்று பதினைந்து. உங்களோட ஆதரவு கைத்தட்டல் இல்லாம ஆட்டத்துல பரபரப்பு இருக்காது.
எஸ் வி Thalavumalai மூன்று, டைமண்ட் ஸ்டார் பதினைந்து.
கைத்தட்டி ஆதரவு கொடுங்க. உள்ளூர் அணி கண்டிப்பா இரண்டாம் கட்ட ஆட்டம் தான். இங்க பாருங்க, கைத்தட்டல் கொடுங்க. முதல் பாதி தான் முடிஞ்சிருக்கு, சரிங்களா? எல்லாம் கைத்தட்டல் கொடுங்க. நம்ம ஊர் ரைடு உள்ளூர் ரைடு இருக்கலாம், கைத்தட்டல் கொடுங்க. எல்லாம் ஆதரவு கொடுங்க. எப்படி பாயிண்ட் எடுக்கிறது பாருங்க. கைத்தட்டல் கொடுங்க. எஸ் வி தலவுமலை அருமை நண்பா. ஆ
எங்களுக்கு உறுதுணையாக ஒளியை அமைத்தரும் ஹரி என்ற நடுவர்களுக்கு
மேல ஒரு புள்ளி. இங்க பாருங்க, உங்களோட ஆதரவு கண்டிப்பா தேவைப்படும். இங்க பாருங்க, நாலு பதினைந்து.
சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
எல்லாம் கை தட்டு கொடுங்க. நான்கு பதினைந்து, ஐந்து பதினைந்து.
இரண்டாவது அழைப்பு சண்முகா அகாடமி திருப்பூர், விவேகானந்தா யூனிவர்சிட்டி கோவை. உங்களுக்கு இரண்டாவது அழைப்பு. தங்கள் அணியினை தயார்படுத்திக் கொள்ளுமாறு மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கிறோம். Shanmuga academy Tiruppur, Vivekananda university Kovai.
அருமையான புள்ளி Diamond Star. நான்கு பதினெட்டு என்ற நிலைமையில் இரண்டாம் பாதி ஆட்டம்.
எஸ்பி தரவாலை நான்கு, Diamond Star பி மேட்டுப்பாளையம் பதினெட்டு.
ரசிகர்கள் வந்து கைத்தட்டல் கொடுக்கறது வந்து ஒண்ணும் இல்ல. நல்ல எல்லாம் கைத்தட்டல் கொடுக்குற மாதிரி தெரியல.
எல்லாரும் கைத்தட்டியை உற்சாகப்படுத்தி ஆட்டத்தினை மேம்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
உள்ளூர் ஆடுறாங்க. நீங்க உங்களோட கைத்தட்டல் கண்டிப்பா ரொம்ப முக்கியமானது. நீங்க கைத்தட்டல் கொடுத்து ஆரவாரம் கொடுங்க, கண்டிப்பா டீம் பாயிண்ட் எடுப்பாங்க. கைத்தட்டல் கொடுங்க. நான்கு பதினெட்டு. நட்சத்திர ஆட்டக்காரர் ஆறாரு ரைடர் நான்கு பதினெட்டு. ஆறு ஐந்து பதினெட்டு.
எஸ்பி Thalavumalai ஐந்து, Diamond Star பி மேட்டுப்பாளையம் பதினெட்டு.
ஐந்து பதினெட்டு. எஸ் we Thalavumalai ஐந்து, Diamond Star பி Mettupalayam பதினெட்டு. நான் கைதட்டல் கொடுங்க, உற்சாகமா கைதட்டல் கொடுங்க. உங்க யாரு கைதட்டல் கொடுக்க போறா? எல்லாம் உற்சாகமா கைதட்டல் கொடுங்க. ஐந்து பதினெட்டு.
ஆட்டத்தினை மேலும் சிறப்பிக்க உங்களது கைத்தட்டலும் விஷயமே ஒரு உறுதுணையாக இருக்கும் என்பதை
உள்ளூர் கைத்தட்ட கொடுங்க. அருமையான
அருமையான வெற்றி புள்ளி, மிக அருமையான வெற்றி புள்ளி. டைமண்ட் ஸ்டார்
Diamond Star மீண்டும் diamond star. Third raid, third raid.
Third raid. Two or die. செய் அல்லது செத்துமடி.
புடி நண்பா,
மிக அருமையான வெற்றி புள்ளி, மிக அருமையான வெற்றி புள்ளி. எஸ்வி தலைவர் மிக அருமையான வெற்றி புள்ளி. Super tackle, two point. S V Thalavumalai.
ஏழு பத்தொன்பது பிப்டி வித்தியாசம் இல்ல. எல்லாம் உற்சாகமா கைத்தட்டல் கொடுங்க. எல்லாம் உள்ள கைத்தட்டல் கொடுங்க. எட்டு இருபது
S V Thalavumalai எட்டு, டைமண்ட் ஸ்டார் பி மேட்டுப்பாளையம் இருபது.
இருபது. எஸ் வி Thalavumalai அணியினர் எட்டு புள்ளிகளும் Diamond Star Mettupalayam அணியினர் இருபது புள்ளிகளும் பெற்று ஆடுகளத்தில் ஆடி வருகின்றனர். எல்லாம் கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. முதல்ல அந்த முக்கியம். உங்க உள்ள வரைக்கும் நீங்க ஆதரவு கொடுக்காம யாரு கொடுக்க போறா? எல்லாம் கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. அருமையான அருமையான புள்ளி, மேலும் ஒரு வெற்றி புள்ளி Diamond Star.
மிக அருமையான வெற்றி புள்ளி.
எட்டு இருபத்தி ஒன்று.
கடைசி
இரு அணிகளின் கவனத்திற்கு கடைசி ஐந்து நிமிட ஆட்டம்.
கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். இவ்வாட்டம் முடிந்த மறுகணமே இறங்க வேண்டிய
ஏய் மேலே யாரும் வருதுக்கா? மேலே யாரும் இல்லையா? அங்கே வெளியே
அங்கங்கே நாய்கள்.
Vivekananda university versus
அவங்க படுத்துருக்காங்க. ஏதாச்சும் யாருமே இல்லையா? எல்லாம் போயிட்டாங்களா? அப்போ
Shanmuga academy Tiruppur.
கட்டிலுக்குதுல ஃபேனை போட்டு படுத்துருக்க வேண்டியதா. போய்
Vivekananda university Kovai, Shanmuga academy Tiruppur.
அடுத்து ஆடு மணிகள்
இந்த மேட்ச் பிடி, அவர் போயிடும், அவரோட போய்க்கோ, நான் பார்த்துக்கிறேன்.
கடைசி நான்கு நிமிட ஆட்டம். ரசிகர்களின் கவனத்திற்கு மற்றும் கபடி வீரர்கள் கவனத்திற்கு அருமையான புள்ளி. மீண்டும் புள்ளி, மீண்டும் ஒரு எட்டு புள்ளி. டைமண்ட் ஸ்டார் பி மேட்டுப்பாளையம் மூன்று புள்ளிகள்.
சொல்லிட்டு போலாம் சார். சார் அந்த அண்ணா கூப்பிட்டு டோனர்
தற்போதைய நிலவரப்படி எஸ் வி தலவுடைய எட்டு புள்ளிகளும் டைமண்ட் ஸ்டார் இருபத்தி ஐந்து புள்ளிகள் பெற்று களத்தில் உள்ளன. இதனை அடுத்து களத்தில் ஆடவிருக்கும் அணிகள்
ஏய் ஃபேனுக்குறா மேல என்னடா
எஸ் வி Thalavumalai எட்டு, டைமண்ட் ஸ்டார் பி மேட்டுப்பாளையம் இருபத்தி ஐந்து.
மேலும் ஒரு புள்ளி டைமண்ட் ஸ்டார் எட்டு இருபத்தி ஆறு,
வாங்க விவேகானந்தா யூனிவர்சிட்டி, சண்முக அகாடமி வாங்க, லேட் பண்ணாதீங்க. இந்த டீம் வெளியே வந்துடும். கடைசி மூன்று நிமிடம்.
இரு அணிகளின் கவனத்திற்கு கடைசி மூன்று நிமிட ஆட்டம்.
ஒன்பது இருபத்தி ஆறு. அருமையான
அருமையான வெற்றி புள்ளி எஸ் வி Thalavumalai.
சூப்பர். ஒன்பது இருபத்தி ஆறு. ஆட்டத்தின் புள்ளிகள் மாற்றும் வேளையில் பத்து இருபத்தி ஆறு, பத்து இருபத்தி ஆறு. மேலும் ஒரு புள்ளி எஸ் வி தலைமுறை. பதினொன்று இருபத்தி ஆறு. உற்சாகப்படுதுப்பா உள்ளூர் அணி.
கடைசி இரண்டு நிமிடம். கடைசி இரண்டு நிமிடம்.
விழா கமிட்டி சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
பதினொன்று இருபத்தி ஏழு.
கடைசி நிமிடம்.
கடைசி ஒரு நிமிடம்.
கடைசி அறுபது நிமிடம்.
கடைசி ஒரு நிமிடம். ஆட்டம் முடிவுற்றது. இந்த போட்டியில் டைமண்ட் ஸ்டார் பி Mettupalayam வெற்றி பெற்றது. கடுமையான சவாலை எதிர்கொண்ட
எஸ் வி Thalavumalai அணியினுடைய விளையாட்டு வீரர் வந்து தங்களுக்குரிய முன்கால் கட்ட பரிசு தொகை பெற்றுச் செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.